ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, மௌத்தினுடைய தருவாய், அந்த சக்கராத்தினுடைய வேதனை எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் விளக்க முடியுமா என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லுவார்கள், சக்கராத்தினுடைய வேதனை துன்யா ஆஹிரா இரண்டை விடவும் மிகவும் கடினமானது. துன்யா ஆஹிரா இரண்டை விடவும் மிகவும் மோசமானது. நல்லோர்கள் இல்லை, தீயவர்களாக இருந்தால் அவர்களுக்கு மிகவும் சிரமமானது. எந்த அளவிற்கு தெரியுமா? ஒருவேளை அல்லாஹ் கெட்டவர்களினுடைய மரணத்தை அவனுடைய உடலில் இருந்து அந்த ரூஹை எடுத்ததற்கு பின்னால் உலகவாசிகளுக்கு அவன் ரூஹு எப்படி பிடுங்கப்பட்டது என்பதை எடுத்து சொல்லுங்கள் என்று சொன்னால், ஒருவேளை அந்த ரூஹு வந்து உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களிடத்தில் அவனுடைய ரூஹு கைப்பற்ற விதத்தை முறையிட்டுமேயானால், அந்த கைப்பற்றிய விதத்தை விளக்கித் தருமேயானால், அந்த கைப்பற்றிய விதத்தை சொல்லித் தருமேயானால், உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் நிம்மதியாக வாழ மாட்டான். உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் நிம்மதியாக தூங்க மாட்டான். எந்த அளவிற்கு தெரியுமா? அவன் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சு காற்றையும் கூட பயந்து பயந்துதான் சுவாசிப்பான் என்று சொன்னார்கள் என்றால், இதுதான் மரண தருவாயில் நிகழக்கூடிய நிகழ்வு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மரணத்தை மிகவும் லேசானதாக ஆக்கி அருள் புரிவானாக.